திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருப்பைஞ்ஞீலி ஞீலிவனேஸ்வரர் கோயில். இக்கோயில் சம்பந்தர், சுந்தரர், அப்பர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். மூலவர் நீலிவனேஸ்வரர் என்றும் தாயார் விசாலாட்சி நீல் நெடுங்கண் நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் 7 தீர்த்தங்கள் உள்ளது. 61வது சிவத்தலமாகிய இக்கோவிலில் கல்வாழை தல விருட்சமாக உள்ளது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் ஒன்றாகும். நீலி என்பது மனிதர்கள் உண்ண இயலாத இறைவனுக்கு மட்டுமே படைப்பாகிற ஒரு வகை கல்வாழை. இதுவே இக்கோவிலில் தல மரமாக அமைந்ததால் இது நீலிவனம் என பெயர் பெற்றது. நீலகண்டனார் சிதம்பரத்தில் தாம் கொண்டிருந்த ஆடலரசன் கோலத்தை வசிஷ்ட மாமுனிக்கு இத்தலத்திலேயே காட்டியமையால் இது மேல சிதம்பரம் என ஆனது. 7 கன்னிமார்களான பிரம்மி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர் திருமணம் வரம் வேண்டி இவ்விடத்தில் தவம் இயற்றுகையில் பார்வதி அன்னை அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு வரம் அளித்ததுடன் வாழை மர வடிவில் அத்தலத்திலேயே குடிகொண்டு என்றென்றும் தனது காட்சியினை கண்டு களித்தே இருக்கலாம் என பெரும் பேரளித்தாள். பின்னர் அவ்வாழை வனத்தின் மத்தியில் சிவனாரும் லிங்க வடிவில் சுயம்புவாக எழுந்தருளினார். முன்னொரு காலத்தில் வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவர் என்ற அகந்தை கூடியது. ஆதிசேஷன் கைலாய மலையை சுற்றி வளைத்து கொண்டார். அதை தளர்த்த சண்டமாருதத்தை உண்டு பண்ணினார். சண்டமாருதம் கடுமையாக வீசியதால் கைலாயத்திலிருந்து 8 கொடுமுடிகள் பெயர்ந்து விழுந்தன. அவை திருகோணமலை, திருக்காளத்தி, திருச்சிராமலை, திரு ஈங்கோய்மலை, ரஜிதகிரி, நீர்த்தகிரி, ரத்தினகிரி, சுவேதகிரி என்பனவாகும். இவற்றுள் சுவேதகிரி என்பதே இத்தலமான திருப்பைஞ்ஞீலி. ஆகவே தென் கைலாயம் எனவும் வழங்கப்படுகிறது. திருக்கடையூரில் தாம் கால உதைத்தமையால் மாண்ட தர்மராசனுக்கு இறைவன் மீண்டும் குழந்தையாக உயிர் கொடுத்த தலம். குடைவரை கோயிலாக அமைந்துள்ள ஒரு சந்நிதி இங்கு யமனுக்காக உள்ளது. யமனுக்காக ஒரு சிறப்பு சந்நிதி உள்ளமையால் இங்கு நவகிரகங்கள் கிடையாது. நித்தமும் இரவில் நடராஜ பெருமானை வணங்கும் வசிஷ்ட மாமுனி ஒரு முறை இங்கு வந்து இரவில் இங்கு தங்க நேர்ந்தமையால் இறைவனார் அவருக்கு தமது ஆடலரசன் தோட்டத்தினை இவ்விடத்திலேயே காட்டி அருளினார். அப்பர் பெருமான் இத்தலத்திற்கு வர விரும்பி நடக்கையில் வழி தவறி நிற்கையில் சிவனே அந்தணர் வடிவில் அவரது பசியாற்ற கட்டுசோறு அளித்து இத்தலத்திற்கு வழிகாட்டுவித்தார். சோற்றுடைய ஈஸ்வரன் என்றும் பெயர் கொண்டு அவருக்கு இத்தலத்தில் ஒரு தனி சந்நிதியும் அமைந்துள்ளது.
திரு ஆனைக்காவினை போன்று 5 பிரகாரங்கள் கொண்ட இத்தலத்தில் 7 தீர்த்தங்கள் உள்ளன. அவை விசாலாட்சி, யமன், கல்யாணி, அக்னி, தேவ, அப்பர் மற்றும் மணியங்கரணை என்பனவாகும். இத்தலம் சம்பந்தர், சுந்தரர் மற்றும் அப்பர் நாயன்மார்களின் பாடல் பெற்ற தலமாகும். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மற்றும் பங்குனி ஆகிய மாதங்களில் சுயம்புலிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் படர்வதை காண்பது மெய் அனுபவமாக விளங்கும். திருச்சிராப்பள்ளி, திருக்கற்குடி, திருப்பராய்த்துறை ஆகிய தலங்களை அடுத்து திருநாவுக்கரசர் இத்தலம் நோக்கி வந்தபோது தண்ணீரின் தாகமும் பசியும் அவரை வாட்டின. அவருடைய களைப்பை போக்க எண்ணிய சிவபெருமான் அவர் வரும் வழியில் ஒரு குளத்தையும் தங்கி இளைப்பாறுவதற்காக ஒரு மண்டபத்தையும் உருவாக்கி கட்டுசோறு வைத்துக்கொண்டு முதிய அந்தணர் வடிவில் காத்து கொண்டிருந்தார். களைத்து வந்த அப்பருக்கு பொதிசோற்றை உண்டு குளத்து நீரை பருகியும் மேலே செல்லும்படி இறைவன் கூற அப்பரும் அவ்வாறே செய்தார். அந்தணரிடம் அவர் எங்கு செல்கின்றார் என்று அப்பர் கேட்க தானும் திருப்பைஞ்ஞீலி செல்வதாக இறைவன் கூறவே இருவரும் பேசிக்கொண்டே சென்றனர். திருப்பைஞ்ஞீலி கோயிலின் அருகில் வந்தவுடன் அந்தணர் மறைந்தார். அப்போதுதான் இறைவனே அந்தணராக வந்து உணவு அளித்ததை அப்பர் புரிந்து கொண்டார். ஞானசம்பந்தருக்கு இறைவன் பொதிசோற்றினை திருக்குருகாவூர் கோயிலில் கொடுத்தார். இது பல்லவர் கால கோயிற் கட்டிட அமைப்பை கொண்டுள்ளது. திருமணம் சார்ந்த அனைத்து தோஷங்களையும் நீக்கும் திருப்பைஞ்ஞீலி கோவில். புராணங்களின்படி இக்கோவிலில் சப்த கன்னிமார்கள் பார்வதி தேவியை குறித்து தவமியற்றிய போது அவர்களுக்கு காட்சி தந்த பார்வதி தேவி சப்த கன்னியர்களையும் இக்கோவிலிலேயே கல்வாழை எனப்படும் அதிசய வாழை வடிவில் இருந்து வழிபடும் பக்தர்களின் குறைகளை தீர்க்குமாறு அருளினார். எனவே திருமண தடை மற்றும் காலதாமதம் ஆகும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இந்த தெய்வீக வாழை மரங்களுக்கு செய்யப்படும் பூஜை சடங்குகளால் சப்த கன்னியர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று திருமண தோஷம் நீங்குகிறது. திருமணம் தடை மற்றும் தாமதமாகும் ஆண், பெண் மற்றும் திருப்பைஞ்ஞீலி நீலிவனநாதர் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் பரிகாரம் செய்ய செல்வது சிறந்தது. சீக்கிரம் திருமணம் நடக்க விரும்பும் ஆண்கள் மற்றும் பெண்கள் திருப்பைஞ்ஞீலி நீலிவனநாதர் கோவிலில் திருமண தடை பரிகார பூஜைக்கான தொகையை செலுத்தி ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்பு கோவில் நிர்வாகத்தால் இப்பரிகார பூஜைகளை நியமிக்கப்பட்டுள்ள அர்ச்சகர்கள் வழிகாட்டுகள் நமக்கு கூறும் முறைப்படி பரிகார பூஜைகளை செய்ய வேண்டும். பூஜை முடிந்த பின்பு நமக்கு பரிகார பூஜைகளை செய்ய உதவி புரிந்த அர்ச்சகர்கள் வழிகாட்டிகளுக்கு தட்சணை அளிப்பது நல்லது. இந்த பூஜை சடங்குகளை காலை 9 மணி முதல் மதியம் 12 மணிக்குள்ளாக செய்து முடித்து விடுவது நல்லது.
பின்பு கோவிலின் தெய்வங்களான திருப்பைஞ்ஞீலி நீலிவனநாதர், ஸ்ரீ விசாலாட்சி அம்பாளையும் அர்ச்சனை செய்து வழிபட்டு கோவில் பிரசாதங்களை வாங்கி கொள்ள வேண்டும். பின்பு நேரே நமது இல்லங்களுக்கு திரும்பி அக்கோவில் பிரசாதங்களை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அதில் கொடுக்கப்பட்டிருக்கும் குங்குமம், திருநீறு போன்றவற்றை திருமணம் நடக்க வேண்டிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தினமும் தங்களின் நெற்றியில் இட்டு வர வேண்டும். இந்த பரிகார முறைகளை சரியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் திருமண தடை தாமதங்கள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். திருப்பைஞ்ஞீலி நீலிவனநாதர் திருக்கோயில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து அடிக்கடி பேருந்து வசதி இருக்கிறது. வணக்கம்.
ஸ்ரீ அபிராமி அம்மை பதிகம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அலையாடி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாரிநச்சு வாயகி மாலினி வாராகி சூழினி மாதங்கி என்று ஆயகி ஆதியுடையாள் சரணம் மரண் நமக்கே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் குசுமமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் குசுமமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.